ஐயா வாங்கோ, அம்மா வாங்கோ, நம்ம 2026 புக் ஃபேர்லேயே வாங்கின புக்குகள் பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது வந்து செகண்ட் பார்ட். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஆல்ரெடி நீங்க பார்க்கலனா அப்படின்னா பார்த்துட்டு வாங்க, இல்ல இதை பார்த்துட்டு கூட நீங்க அதை பார்க்கலாம். ஜஸ்ட் நான் வாங்கின Books பத்தி ஷேர் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான். ஸோ நம்ம மொத்தமா 5 பேக் வச்சிருந்தோம். அதுல 2 பேக் தான் போன வீடியோல பார்த்திருந்தோம். இந்த பாட்டி எப்படியாவது ஸ்குவீஸ் பண்ணி இந்த 3 பேக்ஸையும் வந்து காட்டிட்டு ட்ரை பண்றேன். நான் மொதல் வீடியோலயே சொல்லியிருந்த மாதிரி புக் மார்க்ஸ், பில்ஸ் எல்லாம் அப்படியே ஒன்னொன்னா கொட்டுது. ஏன்னா எனக்கு வந்து அந்த புக்ஸை எடுத்து வைக்கவே மனசே வரல அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாளா அது வந்து கவர்லயே இருந்தது. சரி, எவ்வளவு நாள் வச்சுட்டே இருக்க முடியும் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சதுதான். சரி ஓகே அப்படின்ட்டு. ஸோ இப்போ இதுல என்ன புக் வருது, எங்க எந்த புக் இருக்கு, எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ இதுவே ஒரு ட்ரெஷர் ஹண்ட் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்து இப்போ என்ன புக் வந்திருக்கு அப்படின்னா காத்திருந்த கருப்பாயி. இது வந்து நான் கிழக்குல வாங்கினேன். இது வந்து மலர்வதி அவர்களுடைய புக்கு. இவங்களுடைய 2 புக்கு நான் இது வரைக்கும் படிச்சிருக்கேன். அண்டியா பீஸ், அதுக்கப்புறமா வந்து தூப்புக்காரி. இந்த 2 புக்குமே வந்து ஆக்சுவலி அண்டியா பீஸ் படிச்சப்பவே இவங்க வந்து எனக்கு ஆட்டோபை ஆத்தர் ஆயிட்டாங்க. ஆனா தூப்புக்காரியும் நான் படிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா இவங்களோட எல்லா ஒர்க்ஸும் என்ன ஆனாலும் படிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த புக்கு வந்து I have no idea what it is about. இதுல நான் இப்போ பிளர்பு கூட உங்களுக்கு ரீட் பண்ணி காட்டவும் போறதில்ல. ஏன்னா இவங்களை எல்லாரும் படிக்கணும், அவ்வளவுதான். அண்டியா பீஸ் பத்தின ஒரு கம்ப்ளீட் வீடியோவே சேனல்ல இருக்கு. டைம் கிடைச்சதுன்னா நீங்க பாருங்க. அதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதுல வந்து முந்திரி பருப்பை வந்து இனிமே இப்படி பார்க்க முடியுமா என்னால அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு அங்க வேலை செய்யறவங்களுடைய, முக்கியமா பெண்களுடைய கஷ்டத்தை வந்து அதுல பேசியிருந்தாங்க. அதே மாதிரி தூப்புக்காரியும் அப்படிதான். பொது வெளியில சுத்தம் செய்யறவங்களுடைய வாழ்க்கையை பத்தின ஒரு கதை. அதையும் வந்து அண்டியா பேசியும் சரி தூப்புக்காரியும் சரி சும்மா படிச்சு கடந்து போயிட முடியாது. அதே மாதிரி அதுல உள்ள குமரி மாவட்டத்துடைய Tamil அவ்வளவு நல்லா இருந்தது. புது புது வார்த்தைகள், ஒரு மாதிரி மலையாளம் கலந்த மாதிரியான ஒரு Tamil வார்த்தைகள், இப்படி Tamil பேசுறாங்களா அப்படின்ற மாதிரியான நிறைய Tamil வார்த்தைகள், அந்த ஸ்லாங் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சோ இந்த புக்கு வந்து நான் பிளர்பு கூட பார்க்கல. இவங்களுடைய எல்லா புக்குமே நான் வந்து விஷ்லிஸ்ட்ல போட்டு தான் வச்சிருந்தேன், கண்டிப்பா வாங்கி படிக்கணும் அப்படின்னு. சோ இந்த புக்கு வந்து நான் கிழக்குல பார்த்தோன்னே, கிழக்குமே அப்படிதான் நிறைய வாங்கிடக்கூடாதுப்பா அப்படின்ட்டு தான் போனேன். பட் இந்த புக்கை பார்த்துட்டேன், சரி ஓகே வாங்கிருவோம் <laughs> அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினதுதான் இந்த புக்கு. ஸோ இது வந்து காத்திருந்த கருப்பாயி. இதுவும் வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு விளிம்பு நிலை மக்களுடைய, முக்கியமா பெண்களுடைய கதையா தான் இருக்கும், மனசுல வலியை ஏற்படுத்தக்கூடியதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் அனுபவிப்பேன் அப்படின்றதுக்காக இந்த புக் வந்து நான் வாங்கியிருக்கேன். அடுத்து புதையல்ல இருந்து வந்தது. இதுவும் வந்து மலர்வதி அவங்களுடையது. இதுவுமே வந்து நான் கிழக்கு பதிப்பகம்ல தான் வாங்கினேன், காட்டுக்குட்டி. இந்த புக்கும் வந்து எதை பத்தி இருக்கும், என்ன கதை, எதுவுமே எனக்கு தெரியாது. கண்டிப்பா இதுவும் வந்து ஒரு விளிம்பு நிலை மக்களுடைய பெண்ணுடைய கதையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டேன். கண்டிப்பா இவங்க வந்து எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு ஆத்தர். மலர்வதி அப்படிங்கிற பேரை பாத்தீங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. அந்த Tamil வந்து மேபி ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பிடிபடுறதுக்கு கஷ்டமா இருக்கலாம். But once you start going with flow, அந்த கதை, அதுல வந்து சாதாரண வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்க கொடுக்குற அந்த ஆழம், அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இவங்க வந்து கண்டிப்பா ஒரு ஆட்டோபை ஆத்தரா ஆயிடுவாங்க. ஸோ இதுவுமே வந்து நான் எதுவுமே ரீட் பண்ணி பார்க்காம மலர்வதிங்கிற பேரை பார்த்த உடனே வாங்கின இந்த புக்கு தான் காட்டுக்குட்டி. ஓகே, இது வந்து ஆதவனுடைய புக்கு, இரவுக்கு முன்பு வருவது மாலை. இதுவுமே வந்து நான் கிழக்கு பதிப்பகம்ல தான் வாங்கினேன். இந்த புக்கு ஆக்சுவலா வந்து குரூப்ல வந்து இந்த புக் ரீடர்ஸ் எல்லாருமே வந்து ஆதவனை பத்தி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. என்கிட்ட ஆதவனுடைய ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லா இருக்கு. அண்ட் காகித மலர்கள் ஒரு வாட்டி சித்ராக்கா வந்து கிஃப்ட் பண்ணிருந்தாங்க. இவருடைய எந்த ஒர்க்குமே நான் இது வரைக்கும் படிச்சதில்ல, எக்ஸப்ட் ஒன் ஷார்ட் ஸ்டோரி.
அந்த ஸ்டோரியே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படி அதாவது ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதியிருப்பாரு பாருங்க. அதுல என்ன இவர் என்ன எப்படி அந்த பொண்ணோட மனசுக்குள்ள போய் இது நீங்க உட்காந்து பார்த்து எழுதிட்டு வந்து எழுதுனீங்களா அந்த கதைய அப்படிங்கிற மாதிரி ஒரு பதின் பருவ பெண் அந்த வயசுல இருக்கிற ஒரு ஆண்மகனை பாக்குறப்போ என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு அந்த கதையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நோட் பண்ணி இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். அவ்வளவு நல்லா எழுதியிருப்பாரு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த புக்கும் வந்து எல்லாரும் வந்து ஒன்னா படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த புக்கு வந்து அதுதான் நான் சொல்றேனே, நிறைய Books அப்படிதாங்க, சரி வச்சிருவோம் வேண்டாம், சரி வச்சிருவோம் வேண்டாம்னு சொல்லிட்டு இல்ல என்னால முடியல, இந்த புக்கை நான் விட்டுட்டு போனா என்னால நிம்மதியா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியே நிறைய புக்கு நான் எடுத்துட்டு வந்தேன். சோ அதுல இந்த புக்கும் வந்து ஒரு புக்கு. ஆக்சுவலி இந்த புக் வந்து காஞ்சி தாரகை அப்படின்னு சொல்லி அனுஷா வெங்கடேஷ் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. இதுவும் நான் கிழக்கு பதிப்பகம்ல வாங்கினதான். அந்த கவர் கூட அப்படியே இருக்கு. இது வந்து இந்த புக்கை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்ல. இதுக்கு குட்ரீட்ஸ்ல என்ன ரேட்டிங் இருக்கு எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா இந்த புக்கை வந்து நான் ஓபன் பண்ணி பார்த்தேன். இதுல வந்து ஆக்சுவலா சிவகாமி சபதத்தோடைய ஒரு சீக்குவல் மாதிரி இந்த புக் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. சிவகாமியின் சபதம் புதினத்தின் தொடர்ச்சியாக காஞ்சி தாரகை உருவாகியுள்ளது. சிவகாமியின் சபதம் முடிந்த 15 ஆண்டுகளுக்கு பின்னான கதைக்களமாக விரிகிறது காஞ்சி தாரகை அப்படின்ற மாதிரி ஒரு பிளர்ப் கொடுத்திருந்தாங்க. இது ஆக்சுவலி சிவகாமியின் சபதமுடைய டைரக்ட் சீக்வல்னு சொல்ல முடியாது. அதுல இருக்க சில கேரக்டர்ஸ் அப்படியே வர மாதிரி இருக்கிறது தான் பார்த்திபன் கனவு. அதுவே எனக்கு வந்து பிடிக்கும். சோ சிவகாமியின் சபதம் ஆக்சுவலி கல்கியோட பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எனக்கு வந்து சிவகாமியின் சபதம் படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு க்ளோஸ் டு the heart. நான் என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அழ வச்ச புத்தகம் வந்து சிவகாமியின் சபதம் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த புக்கை வந்து படிச்சுட்டு ஒரு நிமிஷம் அதான் அதுல வந்து ஒரு வரி வரும், அவளுடைய இதயத்தில் ஒரு நரம்பு படார் என்று அருந்தது அப்படின்னு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, 8th ஸ்டாண்டர்ட்ல படிச்சது. ஏன்னா அது அவ்வளவு தாக்கத்தை உருவாக்குச்சு. அந்த இடத்துல வந்து சிவகாமி வந்து ஒரு ஃபீல் பண்ணுவா, நம்மளையும் ஃபீல் பண்ண வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. சோ அவ்வளவு ரொம்ப லவ்லியான அது மாதிரி ஒரு அழகான காதல் கதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு புக் அது. ஸோ அந்த புக்கு வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திபன் கனவு படிச்சப்போ ஓ ஏய் இது அது இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு லைட் கனெக்ஷன் அதுல இருந்தது. ஸோ இந்த புக்கோட பிளர்பை வந்து நான் பார்த்த உடனே ஓகே, ஸோ இதுவும் சம்திங் ரிலேட்டட் டு சிவகாமியின் சபதம் அப்படிங்கிறதுனால சரி வாங்கிடுவோமே, வச்சுட்டு வர மனசு வரல, அதனால இந்த புக்கே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது எல்லாமே வந்து கிழக்கு பதிப்பகம்ல வாங்கின புத்தகங்கள். ஒரு கவர் முடிஞ்சாச்சு, இன்னும் 2 கவர் இருக்கு. அடுத்த கவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி இது வந்து சால்ட். இது எல்லாமே சால்ட்ல வாங்கினது தான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி எல்லாமே அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முதல் புக் வந்து ஓகே, இது வந்து தும்பி அறியும் பெருங்காடு. இது வந்து கமலதேவி அவர்கள். என்னுடைய என்ன சொல்றது, இவங்களுடைய ஒரே ஒரு ஷார்ட் ஸ்டோரி படிச்சுட்டு இவங்களுடைய பெரிய ஃபேன் ஆயிட்டேன். இவங்களுடைய துறைமுகம் அப்படிங்கிற புக்குக்கு கூட நான் வந்து அறிமுக உரையெல்லாம் வந்து கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கும் இவங்களுடைய எழுத்து. ராவணன் அப்படிங்கிற அந்த மனுஷனை ராவணர் அப்படின்னு மரியாதையா எழுதியிருந்த ஒரு நான் வாசிச்சதுல இவங்க அப்படி எழுதிருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இல்லாம அந்த ஷார்ட் ஸ்டோரியில அந்த 10 தலைக்குமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பாங்க.
அசுரால வந்து ஆப்வியஸ்லி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் அந்த 10 தலைகளுக்கும். பட் இவங்களோட ஷார்ட் ஸ்டோரியில வா இது இப்படி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ராவணன் சின்ன வயசுல இருந்து ஒரு இது மாதிரி காமிச்சிருப்பாங்க அந்த இதுல. அதனால எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். இந்த புக்கு வந்து நான் வாசகசாலை பதிப்பகம்ல வந்து வாங்கினது. இந்த புக்கு வந்து நான் அவங்களுடைய ஸ்டேட்டஸ்ல பார்த்த உடனே வா இந்த புக்கு வாங்கணும், ஏன்னா இந்த மனுஷங்களுடைய நேர்காணல் பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேர்காணல்கள் கமலதேவின்னு தான் இருக்கு. ஆ வெண்ணிலா, எஸ் ராமகிருஷ்ணன், யுவன் சந்திரசேகர்லாம் இருக்காங்க. இதுவுமே அதுதான். இதை பார்த்து இந்த டைட்டில வச்சு இந்த போட்டோஸ் பார்த்து இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இது வந்து நேர்காணல் தான், இவங்களுடைய நேர்காணல்கள் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த புக் கண்டிப்பா இந்த வாட்டி வாங்கணும் அப்படின்ட்டு எனக்கு வாசகசாலை ஃபுல்லா பொறுமையா சுத்தி பார்க்க டைம் இல்லைனாலும் டக்குன்னு ஓடி போய் இந்த புக் எங்க, இந்த புக் எங்க அப்படின்னு சொல்லி தேடி எடுத்துட்டு வந்துட்டேன் இந்த புக்கு. குமாரத்தி, அந்த அம்மன் நெசவு மாதிரி இதுவும் வந்து கவரே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த புக்கு வந்து ஆக்சுவலா இந்த புக் ஃபேருக்கு தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது சால்ட்ல வாங்கினது. நரன் அவர்கள் எழுதுனது, வேட்டை நாயகன்லாம் எழுதினார் இல்லையா, அதுவுமே நான் இன்னும் படிக்கல. இதுதான் என்னுடைய முதல் புக், நரனுடைய முதல் புக்கு. இதுவுமே வந்து எனக்கு பிளர்லாம் எதுவும் தெரியாது. புக்கு ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு இந்த புக்கு. இது உள்ள ஓபன் பண்ணி பார்த்தேன். இதை பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க, இதை பாருங்க, இந்த பெயிண்டிங், இந்த நடுவுல நடுவுல வர்ற இந்த இமேஜஸ் இதெல்லாம் இங்க பாருங்க. இதெல்லாம் ஒரு புக்ல இருந்தா அந்த புக்கை எப்படி வாங்காம இருக்கிறது அப்படின்னு. இந்த பின்னாடி இந்த இதை கூட பார்த்தா, இயேசுவே நீரே என்னை மயக்கினீர், நான் மயங்கினேன், விவிலிய பாடல், அதோட முடிச்சிட்டாங்க. இது என்ன கதை எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா இந்த புக்கு வந்து இவ்வளவு நல்லா இருக்கு. அதுவும் இல்லாம இந்த புக்கோட ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல வெயில் அவர்கள் வந்து பேசியிருந்த ஒரு இன்டர்வியூ பாதி நான் பார்த்தேன். சோ கண்டிப்பா இந்த புக்கு வந்து நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கும் அதே மாதிரி தான் போனேன். நான் வேற ஒரு புக்கு சால்ட்ல எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போனேன். பட் இந்த புக்கு வந்து முதலே தெரிஞ்சிருந்தது, வாங்கணும்ன்ற எண்ணமும் இருந்தது. ஆனா வாங்கலாமா வேணாமா, வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டு சரி போ வச்சுட்டு வர மனசு வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கையும் நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதுவும் வந்து சால்ட்ல வாங்கின ஒரு புக்கு, விரைவில் சந்திப்போம் விண்மீனே அப்படின்னு, கடைசி கடிதங்கள், தேர்வும் மொழியாக்கமும் கீகி அப்படின்னு இருக்கு. இது வந்து actually last letters by different authors அப்படின்னு நினைக்கிறேன். Vincent Van Gogh, Virginia Woolf, Sylvia Plath, Frida Kahlo இவங்களுடைய லாஸ்ட் லெட்டர்ஸ் உள்ள புக் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புக் எனக்கு வந்து முதல்ல எனக்கு தெரியவே தெரியாது இப்படி ஒரு புக் இருக்கு அப்படின்னு. பட் சால்ட்ல போய் ஒரு ரவுண்ட் போயிட்டு பார்த்துட்டு இருந்தப்போ இந்த புக்கை பார்த்தா இந்த கவர் அவ்வளோ அழகா இருந்தது. ஒரு போஸ்ட் கார்டு கவர் மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது இந்த கவர். சரி ஓகே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்போ இந்த மாதிரி கடைசி கடிதங்கள் அப்படிலாம் இருந்ததுனால சூப்பரா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இது இங்க உள்ள பாருங்க பாருங்க, இந்த உள்ளேயும் வந்து ஒரு மாதிரி ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த பிளாக் கலரை எங்க பார்த்தாலும் என் கை நடுக்கம் எடுத்துருது அப்படிங்கிற மாதிரி இது உள்ளேயும் நல்லா இருந்தது. அண்ட் ஆல்சோ கடைசி கடிதங்கள் அப்படின்னு இருக்கப்போ இதுக்கு வந்து கிருத்திகா சீனிவாசன்ங்கிறவங்க எழுதியிருக்காங்க இந்த புக்கை பத்தி. அதை மட்டும் படிச்சு காட்டுறேன். சொற்களை கண்டடைந்த நாள் முதல் மானுட இதயங்கள் அன்பை, அழுகையை, தேடலை, பிரிவை, கோபத்தை கடிதங்கள் வழி வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன. காலங்கள் பல கடந்தாலும் அக உணர்வுகளை கடிதங்கள் தன்னுள்ளே பொத்தி பொத்தி வைத்துள்ளன. அப்படி கடிதங்களுள் வாழும் சில அற்புதமான மனிதர்களின் அகத்தை தாழ் உடையாமல் நம்மிடம் தந்துள்ளார் கீகி அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ அதான் இந்த புக்கோட கவர் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அங்க போய் நான் சால்ட்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த புக்கை பார்த்தேன். வா, இப்படி ஒரு புக் இருக்குன்னு நமக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு இந்த புக்கையும். அடுத்து இதுவும் வந்து சால்ட்டை போய் பார்த்தது தான், இடம் அப்படின்னு விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு சிறார் நாவல். இந்த புக்கு சால்ட்ல வாங்கினது. இதுவுமே எனக்கு வந்து முன்னாடி தெரியாது. நான் போய் அங்க ஸ்டால்ல போய் சுத்தி பார்த்தப்போ அட நல்லா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கு. அதுவும் பாருங்க, நான் பண்ண தப்பெல்லாம் என்ன தெரியுமா, ஸ்டால்ல போயிட்டு சால்ட் ஸ்டால்ல போயிட்டு இந்த புக்கை இப்படி உள்ள பிரிச்சு பார்ப்போமே என்ன இருக்கு இதுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி இப்படி பிரிச்சு பார்த்ததுதான். மற்றவர்களின் பார்வையில் இருந்தும் இந்த உலகை காண பழகுவது அவசியம், அதற்கு இந்த கதை உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என் பசங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த புக்கு ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிளர்ப்புமே. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கையும் வைக்க மனசு இல்லாம பில்லாம் போட போயிட்டாங்க. நான் அதுக்குள்ள டக்குன்னு இந்த புக்கை எடுத்து பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதையும் ஆட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்த புக்கு இந்த புக்கு. ஸோ விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுடைய புக்கும் என்கிட்ட எதுவுமே இல்லை, இதுதான் முதல் புத்தகம். அடுத்தது ஆக்சுவலி சால்ட்ல எதுக்காக நான் போய் பார்த்தனோ அந்த புக்கு, இந்த புக்கு சி சுப்பிரமணிய பாரதி அவர்களுடைய சிறுகதைகள். இது வந்து சால்ட்ல வாங்கினது. இது வந்து மொத்த தொகுப்பு, அவருடைய சிறுகதைகளுடைய மொத்த தொகுப்பு அப்படின்னு ரீசெண்டா நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல இந்த புக்கு வந்து புக் ஃபேருக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திருந்தேன். இதுவுமே பாருங்க, கவரை பாருங்க, புக்கை ஓபன் பண்ணோடனே இப்படி இருந்தா ஒரு மனுஷன் புக்கு உள்ளுக்குள்ள போய் படிக்கிறதா இல்ல இதையே உட்காந்து பாத்துட்டு இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி. இதுவுமே வந்து அவருடைய மொத்த சிறுகதை தொகுப்பு அப்படின்னா எவ்வளவு இருக்கும், பாரதியாருடைய சிறுகதை தொகுப்பா அப்படின்னு என்ன ஆனாலும் இந்த புக்கை இந்த புக் ஃபேர்ல வாங்கியே ஆகணும் அப்படின்னு தான் போனேன். அதுக்காக தான் அவசர அவசரமா சால்ட்டுக்கு ஓடி போய் வாங்கிட்டு கடைசியில ஒரு 5-6 புக்கையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த புக்கு பாரதியாருடைய சிறுகதைகள் தொகுப்பு, மொத்த தொகுப்பு. எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா இந்த புக்கு எங்க வீட்டுல என்கிட்ட என் கையில இருக்கு அப்படிங்கிறப்போ ஏதோ பாரதியாரே என் கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குது. ஸோ இந்த புக்குக்காக தான் நான் வந்து சால்ட்டுக்கே போயிருந்தேன். ஸோ நான்காவது, ஓ புக்கெல்லாம் கீழே விழுந்துருச்சு. சரி நான் ஒரு நிமிஷம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். நான்காவது பையும் முடிந்து விட்டது. அடுத்து Kalachuvadu மட்டும்தான் மிச்சம் இருக்கு. Kalachuvadu பதிப்பகம்ல நம்ம வாங்கின Books கடைசி பேக் இது. காலச்சுவடுல நான் போய் வாங்கினது முதல் புக்கு கைத பூவு. இதுவும் மலர்வதி அவர்கள் எழுதின இந்த புக்கு. இதுவுமே வந்து நான் பிளர்ப்லாம் படிக்கல. மலர்வதி ஓகே, நாங்க டைரக்டா காலச்சுவடுக்குள்ள லாஸ்ட் மினிட்ல தான் போக முடிஞ்சது. காலச்சுவடுல ஒரு அரௌண்ட் 10-15 மினிட்ஸ் தான் காலச்சுவடே பார்க்க முடிஞ்சது. டைரக்டா உள்ள போனேன், டக்கு டக்குன்னு தேடினா கிடைக்கல. உடனே அவங்க கிட்ட போயிட்டு மலர்வதியோட Books இருக்குங்களா அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் அவங்க எடுத்து கொடுத்தாங்க. ஸோ கைத பூவும் இன்னொரு புக்கும் வந்து காலச்சுவடுல இருந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ ஆஸ் ஆஃப் now மலர்வதியோட எல்லா ஒர்க்ஸுமே என்கிட்ட இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த புக் ஒன்று கைத பூவு இந்த புக்கு. அதுக்கப்புறமா இந்த புக்கு கருப்பட்டி, இந்த புக்கும் வந்து காலச்சுவடுல வாங்கினது மலர்வதி அவர்களுடைய இந்த புக்கு. ஸோ இதுவுமே நான் பிளர்பெல்லாம் பார்க்கல, மலர்வதி புக்கா எடுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்த புக்கு தான் இந்த புக்கும். இதுவுமே கண்டிப்பா இது வந்து மேபி வெல்லம் தயாரிப்பவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற விஷயமா இருக்கலாம், என்னன்னு தெரியல, படிச்சு பார்த்தாதான் தெரியும். இதுவுமே சாயாவனம் சா கந்தசாமி. இது வந்து ஆக்சுவலி காலச்சுவடுல வாங்கினது. இதுவுமே வந்து சாகித்ய அகாடமி அவார்ட் வாங்கின இந்த புக்கு. ஆக்சுவலா ரீசெண்டா கானகன் படிச்சிருந்தேன். அதுல யூடியூப்ல ஒருத்தருடைய வீடியோ பார்த்திருந்தேன். அவர் வந்து ஃபுல்லா இன்னும் பார்க்கலனா, ஏன்னா அவர் வந்து கானகன் அண்ட் இந்த சாயாவனம் இது ரெண்டையும் பேசியிருந்தாரு. மோர் ஆஃப் அ கம்பேரிஷன் மாதிரின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சாயாவனம் இன்னும் படிக்காததுனால நான் அந்த வீடியோ பார்க்கல, இன்னும் வெயிட் பண்ணேன். சாயாவனம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அந்த வீடியோ பார்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து முன்னாடியே இன்னொருத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, நான் படிக்கணும்னு நினைக்கிற Books வந்து முன்னாடியே இன்னொருத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு அந்த புக்கை ஆக்சுவலா ரீட் பண்றப்போ எனக்கே ஏதாவது தோணுனா கூட அவங்க சொன்னதுனால தான் நமக்கு தோணுதோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வித்தியாசமான ட்ரைட் தான் இது. யூஸ்வலா எல்லாரும் ரிவ்யூ பார்த்துட்டு தான் போய் இது பண்ணுவாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான லூசு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பார்க்க மாட்டேன். ஸோ அதனால இந்த புக் வந்து எனக்கு அதனால தெரியும். இது வந்து அகைன் கானகன் மாதிரி சம்திங் ரிலேட்டட் டு காடு, அது முன்னாடி காடை காடா விடாம அதை வந்து டிஃபாரஸ்டேஷன் அர்பனைசேஷன்லாம் பண்ணதுனால என்னாச்சு, அதனால என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. பட் என்னன்னு தெரியல, படிச்சாதான் தெரியும். ஸோ இது வந்து அதனால நான் வந்து கானகன் இருக்கிறதுனால வாங்கிட்டு வந்தேன். அண்ட் ஆல்சோ நக்கீரனோட காடோடி, ஜெயமோகனோட காடு, இது மாதிரி காடு ரிலேட்டடான Books எல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம், முதல்ல வாங்கின இதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இந்த புக்கு ரொம்ப நாளா வாங்கணும்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன். இந்த வாட்டி நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து என்னுயிர் தோழனே அப்படின்னு இது வந்து கு அழகிரிசாமி அவர்கள் வந்து கீராவுக்கு எழுதிய கடிதங்கள் இந்த புக்கு. இந்த புக்கு வந்து நான் எப்பயும் இன்ஸ்டாகிராம்ல தான் ஒரு வாட்டி பார்த்தேன். அப்போல இருந்து அட இந்த கவரும் நல்லா இருக்கு, அண்ட் ஆல்சோ கூப்பாரா வந்து கீராக்கு எழுதுனதா, அதுல என்னென்ன எழுதிருக்காரு அப்படின்னு பார்க்கணும்னு நல்ல பெரிய புக்கா இருக்குங்க இது. ஆனா நான் இவ்வளவு பெருசா இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை இந்த புக்கு. ஸோ இந்த புக்கு வந்து இந்த வாட்டி அவருடைய லெட்டர் கலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த புக்கு வந்து நான் இந்த வாட்டி பார்த்தோன்னே தூக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த புக்கை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஃபைனலி நம்ம கடைசி புக்குக்கு வந்திருக்கோம். இதுவுமே வந்து Kalachuvadu பதிப்பகத்துல வாங்கினது, குந்தவை கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கு. இத எழுதினவங்க குந்தவை. இவங்களுடைய சிறுகதை தொகுப்பு தான் இந்த புக்கு. அகைன் சிறுகதை தொகுப்பு, கிட்டத்தட்ட 35 கதைகள் இதுல இருக்கு. இதுல வந்து ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா இவங்க வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு ரைட்டர். ஆக்சுவலா இது வந்து அவங்க தமிழ்லயே டைரக்டா எழுதுனதா இல்ல இது வந்து சிங்களத்துல இருந்து எதுவும் மொழிபெயர்த்திருக்காங்களா அதெல்லாம் எனக்கு தெரியல. இந்த புக்கை வந்து படிச்சு பார்த்தா தான் தெரியும். எனக்கு இந்த புக்குமே வந்து இப்படி ஒரு புக் இருக்கு அப்படிங்கறதும் எனக்கு தெரியாது. Kalachuvadu ஸ்டால்ல வந்து அந்த கிடைச்ச ஒரு 10-15 நிமிஷத்துலயும் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தப்போ டக்குன்னு இந்த புக்கு வந்து என் கண்ணுல பட்டுச்சு. என்னமோ எனக்கு இந்த புக்கை வாங்கணும், எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அதுவும் நான் வந்து டக்குன்னு எடுத்துட்டு ஓகே யார் எழுதியிருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்தப்போ இந்த மாதிரி யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றப்போ எனக்கு வந்து உடனே இது வந்து படிச்சே ஆகணும். That's all. So இந்த Chennai Book Fair 2026ல நான் வாங்கிய புத்தகங்கள் இதெல்லாம். 33, 34. ஸோ 34. அண்ட் ஆல்சோ நான் மறந்துட்டேன், இது இல்லாம கௌரி அண்ணாவும் அபியும் வந்து புக் ஃபேருக்கு போயிருந்தப்போ எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஆட்டனத்தி Kalachuvadu பதிப்பகம்ல இருந்து கிஃப்ட் பண்ணது கௌரி அண்ணா இந்த புக்கு. இதுவுமே வந்து வண்ணநிலவனுடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் சிலது. அவருடைய என்டையர் ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன் வந்து ஆல்ரெடி ஒரு புக் வந்து அண்ணா எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க என்னோட ஒன் ஆஃப் the birthdays. இந்த புக்கு வந்து அவர் எழுதின இன்னும் கொஞ்சம் புது ஷார்ட் ஸ்டோரிஸ். இது வந்து இப்போ ரீசெண்டாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புக்கு.
அடுத்து வந்து லாசாரா அவர்களுடைய சிறுகதைகள் தொகுப்பு. இது வந்து முதல் பாகம். இது வந்து Natrinai பதிப்பகம்ல இருந்து வாங்கினது. ஆக்சுவலா என்கிட்ட வந்து உயிர்மை பதிப்பகம்ல இருந்து லாசாராவுடைய 3வது தொகுதியும் 4வது தொகுதியும் இருந்தது அவரோட ஷார்ட் ஸ்டோரிஸ் கலெக்ஷன்ல. ஆனா முதல் 2 தொகுதி ரொம்ப நாளாவே உயிர்மையில கேட்டுட்டே இருக்கும், எப்ப ரீப்ளை பப்ளிஷ் பண்ணுவீங்க பண்ணுவீங்கன்னா. ஆனா இல்லவே இல்லை, கிடைக்கவே இல்லை. அதனால இது வந்து நற்றிணையில வந்து அந்த 4 தொகுதிகளையும் வந்து 2 புக்கா போட்டிருக்காங்க, முதல் 2 தொகுதிகள். ஸோ என்கிட்ட 3 4 ஆல்ரெடி இருக்கு அப்படின்றதுனால இது வந்து முதல் தொகுதி அண்ணா வந்து இது கிஃப்ட் பண்ணாங்க. அடுத்து வந்து அபி வந்து எனக்கு கில்கமேஷ் இந்த புக்கு. இது வந்து ஆக்சுவலி கானாசு Tamil ல வந்து மொழிபெயர்த்திருக்காரு. இது வந்து ஆக்சுவலி ஒரு போம் மாதிரி, அதாவது ஒரு கதை. இது வந்து எப்படி எனக்கு கில்கமேஷ் அப்படிங்கறத பத்தி தெரியும் அப்படின்னா, there are rivers in the sky அப்படின்னு சொல்லிட்டு எலிஃப் ஷஃபாக் அவர்களுடைய புத்தகம் வந்து நான் போன வருஷம் வந்து படிச்சேன். அந்த புக்ல இந்த கில்கமேஷ் அப்படிங்கிற இந்த ஒரு புக்ல இந்த கதையில இந்த போம்ல இருந்து தான் வந்து ஒரு மெயினான விஷயம் வந்து ஒரு த்ரெட்டா எடுத்து அந்த கதையில எழுதியிருப்பாங்க. நல்லா இருக்கும் அந்த ஸ்டோரி. ஸோ டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா there are rivers in the sky படிச்சு பாருங்க, வேற லெவல் புக் அது. ஸோ இந்த புக் வந்து அபி வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணது வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது. இது வந்து Vangogh பப்ளிகேஷன் அப்படின்னு போட்டிருக்கு இந்த புக்கு. ஸோ இந்த புக்கும் வந்து சீக்கிரமா படிச்சு பார்க்கணும். ஆமா, இது பின்பு சேர்க்கப்பட்ட வீடியோ தான். ஏன்னா நேத்து நான் வீடியோ ஷூட் பண்ணப்போ இந்த புக்கு வந்து என் கையில இல்ல. இது சோளம் என்கிற பேத்தி கி கண்ணன் அவர்கள் எழுதுறது. இந்த புக்கும் வந்து புக் ஃபேர்ல எனக்கு இப்ராஹிம் அவர்கள் ஆர்மி ரீட்ஸ் கிஃப்டா கொடுத்த புக்கு. 2 புக்கு அவர் வந்து ஆக்சுவலி எனக்கு கிஃப்ட் பண்ணிருந்தாரு. வாசிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த புக்கை நான் இனிமே மறக்கவே மாட்டேன், என்னோட ஞாபகத்துல என்னைக்குமே இருக்கும் அப்படின்ற மாதிரியான புக்கா இது ஆயிடுச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரியே நேத்து இந்த புக் என்கிட்ட இல்ல. நான் புக் ஃபேருக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே வச்சு அழகு பாக்குறேன், வச்சு அழகு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சல் எதையுமே நான் வந்து ஓப்பனே பண்ணாம அப்படியே வச்சிருந்தேன். நேத்து வீடியோ பண்றதுக்காக எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வீடியோ ஷூட் பண்றப்ப கூட ஸ்ட்ரைக் ஆகல, இந்த புக்கு அதுல இல்ல அப்படின்னு. அப்புறமா திடீர்னு ஞாபகம் வந்து 2 புக்கு இருந்ததே, அவர் கிஃப்ட் பண்ணது ஒண்ணுதான் இருக்கே அப்படின்னு. அப்புறம் அவசர அவசரமா அன்னைக்கு எங்களை புக் ஃபேர்ல இருந்து கூட்டு வந்தவங்களோட கார்ல இருக்கா, இல்ல வேற எங்கேயாவது மிஸ் ஆயிடுச்சா, இல்ல ஒருவேளை ஸ்டால்லயே வச்சுட்டு வந்துட்டேனான்னு பயங்கர தேடல். ஏன்னா இந்த புக் வந்து நாம காசு போட்டு ஒரு புக் வாங்குறோம் அப்படின்றது காணாம போனா கூட கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இது வந்து ஒருத்தங்க நமக்கு கிஃப்ட் பண்ணது, அதுவும் முக்கியமா அவர் வந்து இதுல சைன் பண்ணி நான் வாங்கியிருந்தேன் அவர்கிட்ட இருந்து. சோ இந்த புக்கு வந்து அச்சோ என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நேத்தெல்லாம் ஒரே ஏக வருத்தம், எனக்கு பயங்கரமா கஷ்டமா இருந்தது. பட் இந்த புக்கு பார்த்தா கடைசியில புக் ஃபேருக்கு எடுத்துட்டு போன பேக்லயே தான் இருந்திருக்கு. எனக்கு வந்து ஒரு நிமிஷம் அப்பாடா அப்படின்னு அப்பதான் மூச்சு விட முடிஞ்சது. அதாவது இந்த புக்கு வந்து maybe it's going to create a big very big impact. ஏன்னா இந்த புக் வந்து எனக்கு என்ன ரிலேட்டட் அப்படின்றது தெரியாது. ஆஸ் I said அவருடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும் அப்படின்றதுனால ஆப்வியஸ்லி இந்த புக் நல்லா தான் இருக்க போகுது. ஆனா இந்த புக்கை நான் நிறைய இன்ஸ்டாகிராம்லயும் நான் பார்த்திருக்கேன், நிறைய பேர் இந்த புக் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கிஃப்ட் வந்த இத கையில இருந்து தொலைஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் கிடைச்சு ஆல்ரெடி என் மனசுல இந்த புக்கு ஆழமா பதிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த புக்கு எனக்கு இப்படியான ஒரு தாக்கத்தை உருவாக்கிட்டு என்கிட்ட வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு போல இருக்கு. இதுவும் வந்து யாவரும் பப்ளிஷர்ஸ்ல தான் வாங்கின புக்கு. இந்த புக்கையும் சேர்த்து மொத்தமா 2026 Chennai புக் ஃபேர்ல 38 புத்தகங்கள் வந்து நான் வாங்கினது, எனக்கு கிடைச்சது எல்லாத்தையும் சேர்த்து. இன்னும் ஒரு 2 புக்கு நான் வாங்கியிருந்தேன்னா ரவுண்டா 40 அப்படின்னா இருக்கும். But that's okay. இந்த புத்தகங்கள்ல நீங்க எதெல்லாம் வாசிச்சிருக்கீங்க, முதல்ல நான் எது வாசிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, புதுசா எந்த புக்கை பத்தி நீங்க இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கிட்டீங்க, எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.